ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட தீவனத்தில் இப்போதைக்கு ஆடு வளர்ப்பில் சின்ன சின்ன மாற்றம் பண்ணியிருக்கிறோம். என்ன மாற்றம் பண்ணியிருக்கிறோம், என்ன பிரச்சனைகள், என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சுமதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சேலம் மாவட்டத்திலிருந்து நம்மளோட நம்பர் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சி கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுட்டு ஆடு வளர்ப்பு, அவங்க ஆடு வளர்த்தலாம்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஆடு வளர்த்துறதுக்காக நம்மக்கிட்ட சஜஷன்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்மளுக்கு சொன்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட வீடியோவும் கொஞ்சம் பேர்த்துக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதுக்கப்புறம் முதல்லலாம் பார்த்திங்கன்னா சகோதரர்கள் தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ சமீப காலமாக நிறைய சகோதரிகள், சின்ன தங்கச்சி அந்த மாதிரி வந்து அக்கா, அம்மா அந்த மாதிரி வயசில் இருக்க எல்லாருமே வந்து என்னோடய வீடியோ பார்க்குறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரிங்க, நம்ம ஹாப்பியெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி 90 95 நாள் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக தெரியலங்க. தீவன முறை வந்து நம்ம 2 நேரம் தீவனமாக மாற்றிட்டோம். ஒரு நேரம் வந்து வெளியில் விட்டுட்டு இருந்தோம். இப்போது கரண்ட்டில் பார்த்திங்கன்னா இனி வெளியில் விட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இன்னும் வந்து கரெக்டாக வைகாசி மாதம் முதல் வாரத்தில் 10 நாளுக்குள்ளே கொடுத்துர்லாம் அப்படிங்கிறது பிளானு. கன்ஃபார்மும் அதுதான். அந்த 10 நாளுக்குள்ளே நம்ம கொடுத்துறதா ஐடியா. நம்ம இதுக்கப்புறமுமே பார்த்திங்கன்னா வெளியில் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதியான நேரத்தில் தட்டு மட்டும் கொடுத்துட்ருக்குறோம் இப்போதைக்கு வரத்தட்டு.
மூடியாச்சு. ஆட்டம். போ.
அப்புறம் இனிமேல் வந்து அதாவது இந்த நாள் தான் கடைசி நாள். இதுக்கப்புறம் வந்து ஆட்டுக்குட்டிகள் வெளியில் விட்டுறது இல்லைங்க.
ஒரு சைஸுக்கு எதுக்கு சண்டை? போ.
அப்புறம் வெளியில் விட்டாலுமே சும்மா இருக்க மாட்டேங்குது. அந்த ஒரு முக்கால்வாசி நேரம் உள்ளேயே இருக்கிறதுனால அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து அது என்னமோ ரன்னிங் ரேஸில் விடுற மாதிரி ஓடுறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இன்னைக்கோட லாஸ்ட் மேய்ச்சல் போறது. போ.
அதனால் வந்து நம்ம எவ்வளோ தான் பாங்கு பண்ணி அதுக்கு தீவனம் கொடுத்து சத்தான தீவனமாக மெனக்கெட்டு கொடுத்தாலுமே அது வந்து நான் தன்னோட உடம்பை குறைச்சிக்கிறதுக்காக ஓடுற மாதிரி ஓடிடுது.
டேய் டேய், டேய், முடி வாங்கிடாதடா.
சரி, அதனால் வந்து இந்த ஒரு 30 நாளுமே வந்து கரெக்டாக பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் விடுறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தீவனத்துலேயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணி அதிகம் பண்ணி இப்போ வந்து 3/4 கிலோ அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கப்புறம் இன்னையிலேருந்து இந்த 2 நாளாக அடைச்சி வச்சிட்டோம். முந்தா நேற்று வரைக்கும் தான் வெளியில் போயிட்டு இருந்துச்சு. 2 நாளாக அடைச்சி வச்சுருக்கோம். 2 நாளுமே கொஞ்சம் கொஞ்சம் கிராம் வந்து ஜாஸ்தி பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் ஒரு 2 நாளில் வந்து தீவனத்தை இன்னுமே அதிகப்படுத்திடணும். அதுக்கப்புறம் மத்தியான நேரத்தில் தட்டு மட்டும்தாங்க கொடுக்குறோம்.
அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த தோல் ஊசி ஹைடெக் இன்ஜெக்ஷன் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஊசி போட்டதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன முறை நாங்கள் அந்த மாதிரி அதை நோட் பண்ணல. இந்த முறை பார்த்திங்கன்னா நம்ம கட்டுத்தாரை ஆட்டுக்கட்டுத்தாரை கூட்டும்போது புழக்கை எவ்வளோ எந்த அளவுக்கு குப்பையை சரிபகுதி இருக்குதோ அந்த அளவுக்கு சரிபகுதி பார்த்திங்கன்னா முடி நிறையா விழுந்திருக்குது. இது அந்த ஊசி போட்டதுனால தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னார். அக்கா அமுதா அவங்க வந்து தீவனம் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை மிக்ஸ் பண்ணுற வீடியோவும் தீவனம் இப்போதைக்கு கரெக்டாக என்னென்ன என்னென்ன ரேஷியோவில் போடுறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ஓட்டம் ஓடுறவங்க இதுக்கப்புறம் தோட்டத்தில் ஒரு பெரிய அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டும் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.